டேலண்ட் வந்து இங்க மட்டும்தான் கிடைக்குது. எனவே எங்க துறைக்கு, எங்க தொழிற்சாலை வளர்ச்சிக்கு தேவையான ஆட்கள் கிடைக்கும் முதல் மாநிலம், பிரம்மாண்டமான மாநிலம் தமிழகம் தான். அதற்கேற்ப திமுக ஆட்சியில் பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எங்கு போனாலும் சாலைகள், எங்கு போனாலும் பாலங்கள், எங்கு போனாலும் கல்வி நிறுவனங்கள், எங்கு போனாலும் ஹாஸ்பிட்டல்ஸ், இப்படி எல்லா மக்கள் ஒரு தொழில் அங்கே வந்து துவங்குவதற்கான ஏதுவான சூழல் தமிழகத்தில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதனால் தமிழகத்தின் பெருமை, இந்த திராவிட நாயகன் பல நாடுகளுக்கு சுற்றி சென்று தமிழகத்தின் பெருமையை அவர் பேசுவதனால் தமிழ்நாட்டு குறித்த அந்த முழுமையான புரிதல், அந்த முழுமையான தெளிவு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் மேப்ல நீங்க எங்க கொண்டு போய் கையை வச்சாலும் அங்க வளர்ச்சி இருக்கு. நாங்க எங்க கொண்டு போய் ஃபேக்டரியை போட்டாலும், எங்க கொண்டு போய் ஒரு தொழிற்சாலையை துவங்கினாலும் மகத்தான வளர்ச்சி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் முதலீட்டாளர்கள் குவிகிறார்கள். அவர்கள் வருகைக்கு ஏற்ப இந்த சிப்காட் தொழில் பூங்காக்கள் ஆங்காங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அங்க எவ்வளவு கோடி ரூபாய் நிதி வருதுன்னு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்க்கறதில்ல, எவ்வளவு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு அவர் பார்க்கறதில்ல, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு, எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு, எவ்வளவு இது சம்பளம் கொடுக்கிற வேலை வாய்ப்பு என்பதை தெளிவாக பார்க்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். எனவே மகத்தான தொழில் வளர்ச்சி, அதை தாண்டி மகத்தான வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைக்கப் போகின்றன. அதனால் வரும் அந்த வேலை வாய்ப்பினால் வரும் அந்த வர்த்தகத்தினால் மிகப்பெரிய $1 ட்ரில்லியன் கனவு மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் கனவு நிச்சயமாக நிறைவேறும்.